மக்களே வணக்கம். நீங்கள் வந்து பார்க்க போகிறது வெண்ணெய் புட்டு. இதுக்கு தேவையான பொருளை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வெல்லம், இட்லி அரிசி மாவு ஒரு கப்பு, ஏலக்காய், ஒரு கையளவு கடலப்பருப்பு. அதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. தேவையான அளவு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது கொதி வந்த பிறகு அதில் ஊற வச்ச கடலப்பருப்பை போடுங்க. கடலப்பருப்பு வெந்தவுடன் அதில் வந்து இந்த இட்லி அரிசி மாவை போட்டு கலந்து கரண்டியால் துழவி விடுங்க. பின்பு அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வைங்க. அந்த அரிசி மாவையும் கடலப்பருப்பையும் கிளறி விட்டுக்கினே கிளறி விட்டுனே இருங்க. நல்லா வெந்தவுடன் வீடியோவில் காமிக்கிற மாரி நல்லா பதம் வந்தவுடன் தேங்காய் பூ தேங்காய் பூ திருவி வச்சுக்கிறத போடுங்க. அப்புறம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. அப்புறம் வீடியோவில் காட்டுற மாரி இதை வந்து அல்வா மாரியும் ஒரு பவுலில் வச்சுக்கலாம், சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட்டில் நெய்யை தடவி வெல்லமும் போட்டு காசுங்க. அதை மறந்துட்டேன் நான், பாருங்கள். அடு பிளேட்டில் வந்து நெய்யை தடவி இந்த மாவை கொட்டுங்க. அது வந்து அழகாக மைசூர் பாக்கு மாரி கேக் கேக்காக வெட்டியும் சாப்பிடலாம், எப்படியும் பா சாப்பிடலாம். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். yoga jai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.